அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு தஃசீருடைய நிகழ்வு நபிகளாருடைய புகழாரமாய் அலங்கரித்து மிக சீரோடும் சிறப்போடும் முடிவடைந்தது. இன்றைக்கு நம்முடைய பெண்கள் சலவாத்துகள் 43,000, தாஜ் சலவாத்து 220, சலவாத்து நாரியா 9,000, குர்ஆன் ஒரு குர்ஆன் ஓதி முடித்திருக்கிறார்கள். ஆக இனி வரும் காலங்களில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு நாளையொட்டி அதிகம் அதிகமாக குர்ஆன்களையும் சலவாத்துகளையும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அதற்காக ஒரு துஆ செய்வோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا نور تنورت بالنور والنور في النور والنورك يا نور. اللهم ادفع علينا وادفعنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأنت بعث المن في القبور. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ வெளிப்படையாக மறைமுகமாக ரகசியமாக செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், குஃப்ரு, ஷிர்கு, நிஃபாக்கு, முர்த்தத்தானி, பொய், அவதூறு போன்ற மோசமான செயல்களில் இருந்தும் தீய குணங்களில் இருந்தும் எங்களையும் எங்களுடைய சந்ததியினரையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய சொந்த பந்தங்கள், இந்த உலகிலே வசிக்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா ரபி ரஹ்மானே யா அல்லாஹ், கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளனே, கொடையாளனுக்கெல்லாம் கொடையாளனே யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா ரபி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுக்கு போதித்து கொடுத்த எங்கள் உஸ்தாது மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா ரபி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் அண்டை வீட்டாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா ரபி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் மரணித்து மண்ணறைக்கு சென்றிருந்தால் யா அல்லாஹ், அந்த மண்ணறையை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிடுவாயாக. யா ரபி ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் அதிகம் அதிகமாக சலவாத்து ஓதக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், நாளைய தினம் உன் நபிகளாருடைய பிறந்த தினமாக இருக்கிறது யா அல்லாஹ். யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், அந்த தினத்திலிருந்து யா அல்லாஹ் நாங்கள் நபிகளார் மீது சலவாத்து ஓதக்கூடிய நாவாக எங்கள் நாவை மாற்றுவாயாக. யா அல்லாஹ், குர்ஆனின் மூலமாக எங்களுடைய நாவை நனைத்திடுவாயாக. யா ரபி ரஹ்மான் யா அல்லாஹ், உன்னை அதிகம் அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய நாவா எங்களுடைய நாவை ஆக்குவாயாக. யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், நபிகளாரை கனவிலும் நினைவிலும் கண்டு களிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துடியா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், உன் கஅபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துடியா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், நீயே கருணையாளன், நீயே கொடையாளன், நீயே மேன்மையாளன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிக்க மன்னிக்க நீதான் யா அல்லாஹ் தகுதியானவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களோ பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்கின்ற தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் நபியினுடைய திருமுகத்திற்காக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கஅபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கெல்லாம் கொடுத்திடு யா அல்லாஹ். ரஹ்மான் யா அல்லாஹ், உன் நபிகளாருடைய ரவுலா ஷரீஃபிற்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நசீபை எங்களுக்கு கொடுத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகள் இல்லாத வாழ்வை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வட்டி கடன் பிரச்சனை எங்களை காப்பாற்றிடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், மருந்து மாத்திரை இல்லாத வாழ்வை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடிகள் இல்லாத வாழ்வை கொடுத்திடு யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், நாங்கள் மரணித்த பிறகும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளா எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யா ரப்பி ரஹ்மான் யா அல்லாஹ், உன்னிடத்தே நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ அத்தனை விஷயங்களையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்தாலும் சஹாபாக்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக உன்னுடைய மேலான கருணையினால் நாங்கள் கேட்கின்றோம் யா அல்லாஹ். ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب القبر وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل عليه وسلم.